அது நம்மளுக்கு தெரியாது. மாநாடு முன்னாடி பெரிய பேனர் இருக்காங்க. தெரியல தானே உள்ள இல்லை.
வாலண்டியர்ஸ்னா உள்ள போயிடுனா.
உள்ள போவாங்க. அங்க போய் அங்க போட்டோ எடுக்கலாமா?
தண்ணீர் இல்லாமல் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த முறை அதை தவிர்ப்பதற்காக என்ன பண்ணிருக்காங்க, தண்ணீர் கேன் அதெல்லாம் வச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த தனியார் கடைகளுக்கு இந்த பகுதியை அனுமதி விட்டுருக்காங்க. நிறைய கடைகள் இருக்கு, ஜூஸ் கடை இருக்கு, பல கடைகள் இருக்கு, அது மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. அதனால தொண்டர்கள் அந்த இடத்தை பயன்படுத்திக்கவே இந்த வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்காக நிறைய வழிவகை செய்யப்பட்டிருக்கு. நீங்க பார்க்கலாம், தற்போது இந்த ஒரு ஆம்புலன்ஸ் கூட எடுத்து செல்லப்பட்டு இருக்கு. இது மாதிரி பத்துக்கும் மேற்பட்டோர் பாத்தீங்கன்னா கடுமையாக பாதிக்கப்பட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து அழைச்சிட்டு போகக்கூடிய சூழல் வந்து இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. வெயிலின் தாக்கம் பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கிறது. அதோடு சேர்த்து அந்த ஒரு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் போது அந்த வெயில் அழுத்தம் மற்றும் வெயில் தாக்கம், அது இல்லாம தூசு போக நிறைய நடுக்கிறது பார்த்தீங்கன்னா தூசு அதிகமாக இருக்கிறதுனால மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தொண்டர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தரை விரிப்புகளை கிழித்து அவர்கள் வந்து அதாவது வெயிலிருந்து தா காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க தலை விரிப்புகளை வந்து குடையாக பயன்படுத்துறதையும் பார்க்க முடிகிறது. நேற்று விழாவின் தொடக்க நிகழ்வாக எப்போதும் பார்க்கக்கூடிய அந்த கொடியேற்ற நிகழ்வுக்கான ஏற்பாடுகள்லாம் நே இன்று கொடியேற்ற நிகழ்வு கம்பம் வந்து நூறு அடி கம்பம் வந்து நேற்று சாய்ந்து விழுந்து விட்டது. அதனால் தொடக்க நிகழ்வான கொடியேற்றத்தை தொடங்கி வைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடாக இன்று பாத்தீங்கன்னா ஐம்பது அடியில ஒரு தற்காலிகமான கடுக்கம்பமானது இந்த பகுதியில நடப்பட்டிருக்கிறது. அதில் விஜய் அவர்கள் கொடியேற்றிய பிறகு இந்த விழாவானது நான்கு மணிக்கு சரியாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்புதான் நம்ம இருக்கிறோம். அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். மதியம் ஆகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில நான்கு மணிக்கு இந்த கூட்டமானது தொடங்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொண்டர்கள் நிறைந்து காணப்படுகிறது இந்த மாநாட்டு பந்தல். பிரம்மாண்ட இந்த மாநாட்டுல மதுரையை மையமாக வச்சு தமிழர் பண்பாட்டை மையமாக வைத்து குறிப்பாக இந்த நுழைவாயில மட்டும் பாத்தீங்கன்னா கீழடி அகழாய்வு பற்றிய ஒரு படங்களும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் படமும் இரண்டு பக்கமும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மாண்ட நுழைவாயில் பகுதியினுடைய வரலாறு திரும்புகிறது என்ற ஒரு ஸ்லோகனுடன் இந்த நுழைவாயிலுடைய பாதையானது தொடங்குகிறது. கடும் வெயில் காணப்படுவதன் காரணமாக எட்டு முப்பது காலை எட்டு முப்பது மணி பாத்தீங்கன்னா கடுமையான வெயில் அதிகமாயிடுச்சு. அதனால தொண்டர்கள் கொஞ்சம் சோர்வா இருக்காங்க. சில இடங்கள்ல காலையிலே வந்தவங்க தற்போது வரவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்காங்க. ஆனாலும் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கிறது. ஒரு லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர் அமரக்கூடிய வகையில பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மாநாடு பகுதியில தற்போது தொண்டர்கள் முழுமையாக நிரம்பி இருக்கிறாங்க. ஒரு கேப்சூல், ஒரு கேப் கேபின் கேபினாக மக்கள் அமருவதற்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கழிவறை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் இருந்தாலும் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதன் காரணமாக தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. கழிவறைகளில் தண்ணீர் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த கடந்த முதல் மாநாட்டில் பாத்தீங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக இருந்ததன் காரணமாகவும் கழிவறை வசதிகள் இல்லாததன் காரணமாக குற்றச்சாட்டப்பட்டது. இந்த நிலையில தற்போது கழிப்பிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, தண்ணீர் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட்டம் அதிகளவு வந்ததன் காரணமாக விரைவாகவே அது தீர்ந்துவிட்டது என்பதுதான் பார்க்க முடிகிறது. அதிக நெருக்கடி இருக்கிறது. வாகனம் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்திருந்தாலும் அதிகமான மக்கள் நெருக்கடி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. தண்ணீர் தட்டுப்பாடின் காரணமாக இதுவரை பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்து விழுந்திருக்கிறார்கள். மயக்கமடைந்தவர்களுக்கு தீவிர
வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஏன் ஆகாதுன்றீங்க? நம்ம தளபதி தான் முதலமைச்சர் சார். இருபத்தாறில் கன்ஃபார்மாக முதலமைச்சர் ஆவார். நாங்கள் வந்து கிழக்கு மாவட்டத்தில் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு வண்டி வந்திருக்கோம் பஸ்ஸு, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திலேருந்து. என் பேர் வந்து சுந்தரம், பர்கூர் ச சட்டமன்ற ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்.
கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம். கண்டிப்பாக அடுத்த வந்து போகிற எலெக்ஷனில் தளபதி தான் அடுத்த சிஎம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இனிமேல் மொ தலைவருக்கு தான் முதலிடம். அடுத்தது எல்லாமே அடுத்தது தான்.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திலேருந்து வரோம். தளபதியை பார்க்கறதுக்கு முன்ன மாநாட்டிலே பார்க்க முடியல, ஓவர் க்ரௌடு. அதனால் இந்த மாநாட்டிலேயாவது பக்கம் இருந்து பார்த்துடலான்னு ஒரு ஆர்வத்தில் வந்துங்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தான் சிஎம்மாக இருக்கிறாரு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கூட்டத்தை பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க மக்கள். என் பேர் நவீன்குமார்.
இதே மாதிரி தான் நாங்கள் கிருஷ்ணமேடு இதுவரை வந்திருக்கோம். போன இதில் வந்திருக்கோம். போன இதில் நாம் வரல, வந்தோம், எதுவும் பார்க்க முடியல தலைவர். இப்போ பக்கத்துல இருந்து பார்க்கலாம், பக்கத்துல இருந்து பார்த்தா கொஞ்சம் ந- சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். ம் மூர்த்திண்ணே.
சதீஷ் பேர் அவங்க. நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து வரோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன மாநாட்டுக்கு வந்து லேட்டாக வந்து நாங்கள் தண்ணி டம்ளர் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய பேர் கிடைக்காம போச்சு. இந்த பேர் இப்போ தீர்மானிக்காங்க. வாட்டர்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, குளுக்கோஸ் கொடுத்துருக்காங்க. இப்போவே காலையிலேருந்து எல்லாமே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தண்ணி வந்து எல்லா இடத்துலையும் ஃபெசிலிட்டி பண்ணி பார்க்கிங் வசதி ஃபுல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாமே நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய வசதி இருக்குது. அதே மாதிரி இந்த தளபதி தளபதி வந்து வா- இந்த முதலமைச்சர் வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கான போக்குவரத்து வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. சதீஷ்குமார்.
ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே. ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
கொடி மக்கள் கொடி.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது, வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமா.